35 ஆண்டுகளுக்கு பிறகு vijayakanth அவர்களின் மறைவிற்கு பிறகு ரீ ரிலீஸான அவரின் 100வது திரைப்படமான captainprabhakaran படம் ரீ ரிலீஸான கடந்த 10 நாட்களில் 12 கோடி ரூபாய் எனும் மாபெரும் வசூல் சாதனையை படைத்திருக்கிறது. கேப்டன் vijayakanthின் அனல் தெறிக்கும் வசனம், மன்சூர் அலிகானின் மிரட்டலான வில்லத்தனம், RK செல்வமணியின் இயக்கம், இளையராஜாவின் BGM என 35 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் ரசிகர்களால் ஆரவாரத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த படத்தின் ஒரு முக்கிய சண்டை காட்சியில் டூ போடாமல் மரத்தின் கிளையை பிடித்துக் கொண்டு பறந்து வருவார் vijayakanth. ஆனால் படப்பிடிப்பில் vijayakanth அவர்கள் தொங்கி வந்த கயிறு எதிர்பாராத விதமாக அறுந்து விழ தனக்கு வந்த ரத்தத்தையும் பொருட்படுத்தாமல் அந்த சண்டை காட்சியில் உத்வேகத்துடன் மீண்டும் பங்கேற்றார் vijayakanth. பணத்திற்காக மட்டுமல்லாமல் அந்த திரைப்படத்தில் தனது உயிரை கொடுத்து நடித்த vijayakanthின் உழைப்பு இன்று அது வெற்றியாக பிரதிபலித்திருக்கிறது. புதிய திரைப்படங்களை 2 நாட்களில் தேட்டரை விட்டு தூக்கும் நிலைக்கு தள்ளப்படும் போது 35 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸான captainprabhakaran திரைப்படம் இப்படி ஒரு மாபெரும் வசூல் சாதனையை நிகழ்த்தி வெற்றி பெற்றிருப்பது அவரது ரசிகர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறது.